வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த சிம்பிளான ஒரு சாரீக்கு ரெண்டு கலர் வச்சு ப்ளவுஸும் தைக்க போகிறோம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் வந்திருக்கு. முந்தானையும் பார்டரும் மெரூன் கலர் தான். சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலரில் வந்திருக்கு. ரெண்டு கலருமே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு ஒரு சிம்பிளான மாடல், அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தைக்கலாம். அதுவும் இந்த தீபாவளிக்கு நீங்கள் வந்து சிம்பிளாக எனக்கு மாடல் தைச்சி கொடுத்தா போதும், ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டுக்குள்ளே போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ப்ளவுஸ் பீஸையும் லைனிங்கையும் நம்ம வந்து முதுகு பக்கத்தை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ லைனிங்கில் தான் நான் வந்து நெக்கோட அகலம் உயரம் எல்லாம் மார்க் பண்ணிட போகிறேன். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 2.75 இன்ச்சு, உயரம் 10.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். கீழேயும் 2.75 இன்ச்சு எடுத்து இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பாக்ஸ் வரைஞ்சி விட்டுக்கிடுவோம். இதுக்குள்ளே தான் நம்ம வந்து நெக்கோட வடிவத்தை கட் பண்ண போகிறோம். இப்போது அந்த கீழ் பகுதி இருக்குது பாருங்கள், இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் வந்து நம்ம பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை விட்டு ஒரு அரை இன்ச்சு வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். கீழே இப்படி அரை வட்டம் மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. மேலே இருந்து பார்த்திங்கன்னா பாக்ஸுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே இருந்து வளைவு வர்ற மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். வெளியில் வந்து அந்த கார்னர் வர்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும். நமக்கு கேன்வாஸ் வச்சு தைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத்தும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கிளாத்தையும் வச்சு தைக்கிற மாதிரியும் இருக்கும். லேஸ் ஒர்க் வச்சு தைக்கிற மாடல் தான். குறைஞ்ச பட்ஜெட்டில் ரொம்ப குயிக்காக வேலை முடியணும், அவசரமாக நம்ம ப்ளவுஸும் தைக்க வேண்டியது இருக்குது, டைம் இல்லை அப்படிங்கிற டைம்லலாம் இந்த மாதிரி வந்து நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், கஸ்டமரும் ரொம்ப திருப்தியாட்டு வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி மாடல்கள் எல்லாமே அவசர நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த கட் பண்ணியிருந்த லைனிங் இருக்குல்ல, அதையும் வச்சுட்டு அந்த நெக்கோட சைஸுக்கு 1/4 இன்ச்சுக்கு லைனிங்குக்கு மேலே தையல் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்ல கிளாத்தெல்லாம் உள் பக்கத்தில் அதிகமாக நிற்குது. இது எல்லாமே லைனிங்கோட அளவுக்கு நான் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இனி அந்த வளைவுகள் வரக்கூடிய இடங்கள், கார்னர் வரக்கூடிய இடம் எல்லா இடத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். கார்னர்லலாம் நூலில் கட் ஆகிறது அளவுக்கு நல்லா நூல் பக்கத்தில் வர்ற வரைக்குமே அப்படி அழகாக கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா திருப்பும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எல்லா இடங்களையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இதை அப்படியே திருப்பி எடுத்துக்கிடலாம். அந்த வளைவுகள் வர்றது பாருங்கள், அந்த இடங்களில் மட்டும் கொஞ்சம் கவனித்து நம்ம கைகளால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த வளைவுகள் எல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டு ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். இந்த தையல் வந்து நான் அப்படி விளிம்பில் தான் தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே வந்து லைனிங் மேலே தெரிகிற மாதிரி லைனிங்கோட அளவுக்கு சுற்றி ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய பிசுரெல்லாம் கட் பண்ணி விடுவோம் பாருங்கள். அதே மெத்தடில் நம்ம எப்பவும் போல் தைக்கிற மாதிரி இதுலேயும் தைச்சி எடுத்து வச்சுடலாம். நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா இந்த நெக் வந்து இன்னுமே கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் எல்லா டைம்லேயும் கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கு வசதி இருக்காது. ஏன்னா அடிக்கடி வந்து கரண்ட் கட் ஆகும் இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா. அப்போ நமக்கு கேன்வாஸ் இல்லாமல் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி மாடல்கள், இந்த மாதிரி நெக்கோட தைக்கிற மெத்தட் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து தீபாவளி சீசன் வந்தாலே நம்மளுக்கு வந்து கரண்டுமே கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன மாடல்கள் எல்லாமே நீங்கள் வந்து அதிகமாக தைக்கிற மாதிரி கவனிச்சுக்கோங்க. இப்போ சேரீல இருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு சதுர பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட பீஸில் 2.5 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 3 பீஸ் மட்டும் ரெடி பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருந்து அதை மொத்தமாக காமிச்சோன்னா பெரிய வீடியோவாக இருக்கும். அதனால் இப்போ இது எல்லாமே நமக்கு அந்த சமோசா மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி டைப்பில் நம்ம நிறைய மாடல் வந்து பார்த்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய மாடல்கள் வந்து போய் தேடி பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. அதனால் அப்பப்போ இந்த மாதிரி சிம்பிளான மாடல் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்ம புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அந்த சாண்டல் கலர் வந்து கீழே வச்சுருக்கேன், மெரூன் கலர் வந்து நடுவில் வைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இது எப்படின்னா நமக்கு வந்து பெரிய பீஸ் அடியில் இருக்குது, சின்ன பீஸ் வந்து மேலே வச்சுருக்கோம். அப்போ ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே அந்த கிளாத் வந்து தெரிகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்க கார்னரை அப்படி ஒரு கவோ இப்படி ஒரு கவோ நம்ம வந்து இதை மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் ஈஸியான வேலை தான். பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக முடிகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து 3 பீஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிசுறு எல்லாமே கட் பண்ணிவிட்டு நூல் எதுவுமே இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் நம்ம வச்சு தைக்கும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மொத்தமாக நிறைய பீஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இனிமேல் நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு மேலே வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம ப்ளவுஸோட அந்த சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், கீழே வளைவு வருது இல்லையா, அந்த இடத்துல கார்னர்லேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே இறக்கி நான் அந்த மாதிரி இதை வச்சுட போகிறேன். இப்போது நம்ம வந்து ஏற்கனவே நெக்கை வந்து மடித்து தையல் போட்டுட்டோம். இதில் வந்து நம்ம இப்போ வச்சு தைக்கக்கூடிய பீஸில் வந்து பிசுறு இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம வச்சு தைக்கணும் அப்படின்னா அந்த நெக்கு வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கீழே இந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் வச்சு நம்ம தைக்கணும். பிசுறு வந்து மேலே தெரியக்கூடாது. இதுக்கு மேலே நம்ம வந்து லேஸ் வச்சு இந்த இடத்த கவர் பண்ண போகிறோம். அப்போ எங்கேயுமே பிசுறும் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கவனித்து பார்த்துட்டோம் அப்படின்னா அது தையல் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். பிசுறு இல்லாமல் இருக்கும்போது உழைப்பும் வரும். லைனாக ஒவ்வொரு பீஸாக வச்சுட்டு இந்த பக்கம் கார்னர் வரும்போதுமே ஒரு கால் இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி இந்த பீஸ் வந்து வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், பிசுறு எதுவுமே தெரியலை. லைட்டாக அந்த ப்ளவுஸோட கிளாத்து தெரியுது பாருங்கள், அந்த நெக் தைச்சிருக்கிறது. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து லேஸ் வச்சு தைச்சிட போகிறேன். லேஸ் வந்து கரெக்டாக அந்த விளிம்பை ஒட்டி வைக்கலை, கொஞ்சம் ஒரு காலிஞ்ச அளவுக்கு கார்னர் விட்டு வெளியில் நிற்கிற மாதிரி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இந்த பக்கம் வரைக்குமே அதே மாதிரி அந்த கார்னரை விட்டு ஒரு காலிஞ்ச அளவுக்கு வெளியில் லேஸ் நிற்கிற மாதிரி நான் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன்.
இப்போ ஒரு பக்கம் தையல் போட்டாச்சு. மறுபடியும் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கத்தில் இன்னும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். எங்கேயாவது பிசுறு இருக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த லேஸ் எல்லாம் வச்சு தைக்கும்போது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து முன்பக்கம் ஏற்கனவே நான் வந்து தச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து இந்த கார்னர் விட்டுருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல லேஸு லைட்டாக வெளிப்பக்கமாக விட்டு அந்த வளைவில் இருந்து இடுப்பு வரைக்குமே நல்ல வளைவாக மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கத்தில் மார்க் பண்ணதுக்கப்புறமா அடுத்த பக்கத்தில் இந்த மாதிரி சேர்த்து வச்சு தட்டி விட்டோம் அப்படின்னா அந்த அச்சு வந்து அடுத்த பக்கத்தில் விழுந்துடும், ஒரே மாதிரி வந்துடும். இப்போ இடது பக்கம் ஷோல்டர்லேருந்து லேசாக ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு அந்த நெக்கை ஒட்டின மாதிரியே வச்சு தையல் போட போகிறேன். அந்த கார்னரில் இந்த லேஸ் வந்து அப்படியே கொஞ்சம் விட்டுருந்தோம் பாருங்க, அந்த லேஸு வந்து தெரியாத அளவுக்கு அதுக்கு மேலே கவராகி வர்ற மாதிரி தைக்கணும். அதனால தான் அந்த இடத்துல கொஞ்சம் லேஸ் வந்து வெளியில் நீட்டி விட்டுருந்தேன். இப்போ அந்த லேஸில் ரெண்டு பக்கமும் தையல் போட்டாச்சு. மறுபடியும் ஒரு லைன் வந்து லேஸ் வச்சுவிட போகிறேன். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கேப்பு விட்டுட்டு லேஸ் வந்து நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அதுலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டாக மாற்றி வைக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போது வந்து நமக்கு ரெண்டு இடத்துலையும் ஒரே லெவல் ஒரே பாயிண்ட் வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி லேஸ் எல்லாம் ஒரு பக்கம் வித்தியாசமாகவும் ஒரு பக்கம் வித்தியாசமாகவும் இருக்கும்போது இப்படி ஒன்று ஒன்று பார்த்து இருக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா அது ஒரு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு பக்கத்தில் ரெண்டு லைன் வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்த பக்கத்தில் இடுப்பில் இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி அந்த கார்னர் வரக்கூடிய இடங்களையும் அந்த பிசுறுலாம் இல்லாத அளவுக்கு ஏற்கனவே தைச்சி வச்சுருந்த லேஸு நிற்குது பாருங்க, அதையும் கவர் பண்ணி அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். இது வந்து நமக்கு இப்போது வலது பக்கம் வரைக்கும் வருது. முன்கழுத்து ஏற்கனவே ஜாயின் பண்ணி வச்சுருக்கோமா, அது வரைக்குமே நல்லா வளைச்சி கொண்டுட்டு வந்து நம்ம வந்து தையல் போட்டு கட் பண்ணி மடித்து விட்டு எடுத்துடலாம். அப்படியே ரிவால்ஸில் ரெண்டாவது தையல் வந்து நம்ம போட்டு கொண்டுட்டு வரலாம். எப்போவுமே லேஸுக்கு ரெண்டு தையல் போடணும் அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சின்ன லேஸாக இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம ரெண்டு தையல் போடும்போது அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு லைன் வச்சாச்சு. மறுபடியும் இன்னொரு லைன் அதே மாதிரி நம்ம மொதல் தைச்சோன்னே ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அதே லெவலில் இந்த பக்கத்துலேயும் நம்ம அதே மாதிரி தைச்சி எடுத்துட வேண்டியது தான். இந்த லேஸுமே முன்பக்கம் வரைக்குமே கொண்டுட்டு வந்து நம்ம முதல்ல எப்படி முடித்து எடுத்தோமோ அதே மாதிரி முடித்து எடுத்துகிட்டு மறுபடியும் அப்படியே இன்னொரு தையல் வந்து போட்டுட வேண்டியது தான். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை லேஸ் ஒர்க் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி மாடல் வேணுமான்னு கேட்டுட்டு தைச்சி கொடுங்க. ஏன்னா நிறைய கஸ்டமருக்கு லேஸ் ஒர்க் வந்து பிடிக்காது. அதனால் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுக்குறதும் நல்லது. ஏன்னா அவசர நேரங்களில் தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் கஸ்டமர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி மனசார சொன்னாங்க அப்படின்னா தான் நமக்குமே திருப்தியாக இருக்கும். அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு தைச்சி முடித்ததுக்கப்புறமா அந்த முக்கோண பீஸ் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதோட சென்டரில் நான் வந்து ஒவ்வொரு கோல்டு கலர் பீடு வச்சு தைச்சி விட்டுருக்கேன். அவ்வளோதான். அந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மாடல்கள் எல்லாம் தைச்சி அசத்துங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.